சரஸ்வதியோட லைஃப் ஸ்டைலில் புது முயற்சியாக சராஸ் லைஃப் ஸ்டைல், சாரி, எல்லாரும் வீடியோவில் வேறு மாதிரி பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இன்றைக்கி புது மாதிரி பார்க்க போகிறீங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு முயற்சியாக எப்படி வீடியோ எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு. ஏங்க இந்த இந்த பக்கம் போகிறேன், ஏதோ ஒரு குருவி பறந்து பறந்து போகுமே, காடையாக கௌதாரியாக சொல்லுவாங்களா, அது உள்ளே போச்சு தெரியுமா? நானே பயந்துட்டேன். வடவரை வந்து போயிருக்கலாம். அது மசால் பில்லு வச்சுருக்குங்காட்டி கொஞ்சம் ஏன் அவ்வளோ தூரம் சுற்றணும், சாணி வேறு செமக்க மாட்டாமல் இருக்குது. வீட்டிலேருந்து எட்டு வந்தாங்க, நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு போய் இப்போ மசால் பில்லு காட்ட அவ்வளோ தங்கமாட்ட பார்த்துட்ருக்கேன். ஏன்னா வயிறு நம்புனா தான் பால் கறக்க முடியும், அதற்கான முயற்சிகள் தான் இதெல்லாமே. நிஜமாலுமே காட்டில் எங்கே கண்டாலும் சாணி விடுறதே இல்லைங்க. பறக்க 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 பறக்குன்னு வலிச்சு கொண்டு போய் போட்டு வந்துடுறது. நேற்று எனக்கு ஒரு பக்கெட்டு வலிச்சு கை வலியே எடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு எங்கெங்கே போடணுமோ எல்லாம் போட்டு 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 வைக்க வேண்டியதாக இருக்குது. காடு சவுனே இல்லைங்க, தண்ணி ரொம்ப குரு ரொம்ப குறைவாக தான் போகுது. நிஜமா எனக்கு அப்பா வீட்டில் தண்ணி கட்டும்போது எவ்வளோ பெரிய பைப் இருக்குன்னு தெரியுங்களா? ஒரு நிம் ஒரு ரெண்டு செகண்டு நின்றுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், தண்ணி முறிச்சிட்டு போயிடும். இங்கே நம்ம வீட்டில் எப்படி அப்படின்னா, ஒரு கைப்பிடி மண் எடுத்து போட்டோம்னா அந்த தண்ணி முறிஞ்சு போகிறது நின்றும். அது வந்து இந்த பில்லு காட்டுக்குள்ளே போய் எங்கே போகுது எங்கே போகல பார்க்கவே முடியறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போதைக்கு அந்த மசால் பில் காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறத கொஞ்சம் கொத்தி விட்டு சோளம் போடலான்ட்டு இருக்கிறேன். அப்படியே மாட்டுக்கு தண்ணி வச்சிடலான்னு தண்ணி மேலே, அதாவது வீட்டுக்கு வந்துட்டு இருந்த துவைக்கிற பக்கம் துவைக்க துவைக்கிறதுக்கு தேவி வந்திருந்தா, தேவி வெள்ளிங்கரியும் அப்படியே தண்ணி கொண்டு வச்சுட்டு நிழல்ல பிடிச்சி கட்டிடலான்னு கிளம்பிட்டேங்க. ஒரு ரெண்டு மூணு நாளாகவே ஒரு மனசு சங்கடம் என்னடான்னா, வீடியோ டெலீட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. சேனலை வீடியோவில் சேனலை டெலீட் பண்ணிடலாம், இருந்தால் தானே நீங்கள்லாம் கேட்பீங்க ஏன் போடல ஏன் போடலன்னு சொல்லிட்டு அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அது ஒரு மனசு, இப்போ இது ஒரு மனசு இப்படி மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சரி டெலீட் பண்ணால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ். அப்புறம் இவங்களெல்லாம் கொண்டு வந்து நிழல்ல கட்டிட்டு இவ ஒருத்தி தான் தண்ணியை குடித்தா. மேடம் குடித்ததுக்கப்புறம் சுற்றி எடுக்க போயிட்டு இது பக்கத்து காடுங்க. எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட் சொல்லுங்கள். வீடியோலாம் நல்லா இருக்கா, பிடிச்சிருக்கா, இந்த மாதிரி பண்ணலாமா, இன்னும் இதில் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் என்ன பண்ணணும்? கம்பி சுற்றி வேறு இரும்பு புடியாக போச்சுங்களா, சுடுது வேறு. அது தூக்கிறது எப்பவுமே ஏதாவது துணி வச்சு தான் தூக்கி போ தூக்கிட்டு வரணும். வெயில காஞ்சு போயிடுது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நிழலில் போட்டு போயிருந்துருக்கலாம். நிழலில் போட்டால் அது எந்த இடத்துல வெயில் இருக்கோ அந்த இடத்துல சுற்றி கிடக்கும்.
அப்படியே ராஜாத்தி பிடிச்சிட்டு வந்தாச்சு. ராஜாத்தியும் தண்ணியை குடிக்கல. அம்மாளுக்கு மகளும் தண்ணி இறங்கலைன்னு வச்சுக்கோங்களேன். காலையிலேயே குடிக்கலையவா, அவங்க அம்மாவாவது தவிடு சாப்பிட்டா. அழகி, இந்த அழகி நான் எப்படி பழக்கி என்ன பண்ணுவேன்னு எனக்கும் தெரில. ம் அவ்வளோதான், வேலையை முடிஞ்சு. கேமரா வைக்க தெரிலிங்க ஆங்கிளு, அதனால் மன்னிச்சிக்கோங்க. அடுத்த டைம் வந்து சூப்பராக வச்சுருவோம். எனக்கு இதுவே பிரம்மாண்டமாக தெரியுதுங்க, நிஜமாலுமே சொல்கிறேன். எப்பவுமே கையிலேயே வச்சு எடுத்து எடுத்து இப்படி எடுக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான அனுபவமாகவும் இருக்குது, அழகாகவும் தெரியுது. ஆனால் என்ன தூரத்தில் வைக்கங்காட்டி பக்கத்தில் தெரிய மாட்டேங்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் கொஞ்சம் பக்கெட் தள்ளி வச்சுருந்துருக்கலாம். சரி பரவாயில்ல. ஆனால் ஆவண்ணா போட தெரியாத புள்ள அக்கு வரைக்கும் எழுதுது, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் நினச்சி போக வேண்டியதான். சேவலார் வேறு கத்திகிட்டே இருக்கார். சேவலார் இவன் மோந்து கூட பார்க்கலன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே கொண்டு போய் நம்ம காட்டுக்குள்ளேயே மரத்தை நிழல்ல கட்டியாச்சுங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பக்கத்து காட்டிலே கட்டியாச்சு. அவளை மட்டும் அந்த சைடு கட்டியாச்சு. கட்டிட்டு இங்கே இருக்கிற சாணியெல்லாம் வலிச்சிட்டு போய் மசால் பில்லு காட்டுக்குள்ளே போடுறதுங்க. நேற்று இங்கே இருந்தாங்க. அடடடடா, அந்த சேவலோட இங்கே இருந்தாங்க காட்டுக்குள்ளே பொறுக்கு பொறுக்குன்னு பொறுக்கி பெரிய பக்கெட்டில் சாணியை சாணியை எடுத்து ஒரு பக்கெட் ஆயிடுச்சு. வீட்டிலேருந்தும் நிறைய எடுத்துகிட்டு போயிட்டு, எம்மா இந்த சேவலுக்கு நீ என்ன தான் பிரச்சனைன்னு தெரில, இன்னும் இப்போ தான் வெடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறதுக்கு. இது ஒரு பக்கெட் ஆயிடுச்சு. இது சின்ன பக்கெட்டு, பெரிய பக்கெட்டில் ஒரு பக்கெட் ஆகி அதை தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய் எல்லா பக்கம் போட்டு கை வலியே எடுத்துருச்சு. அந்த மாதிரி சாணியெல்லாம் இங்கேயே போட்டுதுன்னு நினைக்கிறேங்க. வீட்டுக்கு வந்தால் சாணியே போட மாட்டேங்குது. எல்லாம் நிறைய இங்கே தான் கிடைக்குது. மசால் பில் காட்ட இத்தனை நாள் நான் அந்தளவுக்கு நினச்சதே இல்லை. எப்பா எப்பா அப்படியே கை கழுவிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படியே போயிட்டு மறுபடியும் போட்டு கால் மேலேயே போட்டேங்க. இந்த சாணியை கொண்டு போய் கீழே கொட்டுறேன்னு சொல்லிட்டு கால் மேலேயே சாணி போட்டேன். அப்படியே தண்ணி நீக்கி கையையும் காலை கழுவிட்டு தண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. தண்ணி இங்கே நம்மளுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு நல்லா இருக்குமாமாங்க. ஆனால் தண்ணி ரொம்ப கம்மியாக வருது. தண்ணி சாயங்காலமாக போட்டு விட்டுக்கலான்னு ஆஃப் பண்ணிகிட்டே வந்துட்டேங்க.
மசால் பில் காடு மட்டும்தான் பச்சை பசேல்னு தெரியுது. இது எப்படி இருந்த காடு தெரியுங்களா? இந்த இடத்துல நான் கை வச்சு இந்த இடத்த இப்படி பண்ணியிருக்கேன். இவர் வேறு திட்டினார் இன்னைக்கு தான். சரி, அதை ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு பா சும்மா வேணும்னே சும்மா கலாய்ச்சாருங்க, திட்டவெல்லாம் திட்டல. அப்புறம் எனக்கு ஏன் டெலீட் பண்ணலாம் சேனலை அப்படின்னு தோ சொல்லி தோணுச்சு அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டதில் ஒருத்தவங்க வந்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஏம்மா
எனக்கு அது ரொம்ப மன வருத்தத்தை உண்டாக்குச்சு.
தண்ணி நின்னுமே அழுங்க.
அப்புறம் யாரோ ஒருத்தர் அந்த மாட்டு வீடியோ என்னைக்கு போடுறனோ அந்த அன்னைக்கு மட்டும் டிஸ்லைக் பண்ணுவார். அவருக்கு என்ன கோவமோ வயித்தெரிச்சலோ தெரியாது. எனக்கு இந்த ஒன்று ரெண்டு மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகிறது தெரியறதில்ல, மைனஸ் ஆனால் கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு புது முயற்சியாக இன்று ஆரம்பிச்சிருக்கேன். பார்ப்போம் எப்படி வருது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் கட்டியாச்சு. சாணி வலிச்சு சாணி வலிச்சு மசால் பில்லுக்கு போட்டாச்சு. இப்போ அவ்வளோதான். இனி வீட்டில் தான் வேலை இருக்குது. மணி எத்தனைன்னு தெரியலிங்க. சரி பார்ப்போம். பாய். எல்லாருமே அவங்கவுங்க நிழல்ல இருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட சொல்கிறேன் செனை இல்லைன்னு சொன்னவங்ககிட்ட அவங்க கேட்குறாங்க, நிஜமாக தான் தெரியுமா உங்களுக்கு நூற்றுக்கு நூறு செனை இல்லைன்னு சொன்னாங்க. நேற்று சொல்கிறேன் அது தோகமடி விடுவோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு சரி வேணாம் விட்டுருவோமே அப்படின்னு விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நிஜமாலுமே சொல்ல சொல்ல மனசுல கடுப்பு, செம்ம கடுப்பாயிடுச்சு. நிஜமாக தோகை மடி விட்றக்கும் செனையாய் கட மடி விட்றக்கும் வித்தியாசம் இல்லைங்களா? சரின்னு ஏன் நம்ம தேவையில்லாமல் ஆர்கியூமெண்ட் பண்ணி இது பண்ணணும், இனி எது நம்ம கேட்காம விட்டா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் என்ன, அவ்வளோதான். அவங்க சொன்னதை நினச்சா அவ்வளோ அது எப்படி சொல்கிறாங்க அந்த மா ஒரு ஒரு மாதிரி. ஆனால் சொல்கிறத எப்படி தான் மாற்றி மாற்றி சொல்லிட்டு இல்லைன்னு சொல்கிறாங்களோ இல்லை சொன்னதை மறைக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. நிஜமாலுமே நம் நான் சொல்லிட்டேன்னா அது அவ்வளோதான். அது ஆணி அடித்து பசு மரத்தில் ஆணி அடித்த மாதிரி. ஆனால் மாற்றி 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 நல்லா பேசுகிறாங்க. வாய்ப்பே இல்லை ராசா. நம்ம எனக்கே அப்புறம் நடிக்கிறவங்கள தான் பிடிக்குது, நடிக்காதவங்களும் பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் மற்றவங்கெல்லாம் எப்படி? நிஜமாலுமேங்க எல்லாரும் தோசை திருப்பி போடுவாங்க, அவங்கெல்லாம் இட்லியவே திருப்பி போடுற ஆளுங்க. வாய்ப்பே இல்லை ராசா. இன்னும் இப்போவே இப்படி இருக்குது. காடு பற்ற வச்சா எரியும்னு நினைக்கிறேன். இன்னும் இப்போ தான் தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி எல்லாம் நீ என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு தெரில. ருத்ர தாண்டம் என்னது கோர தாண்டவம் ஆட போகுது.
தலைவர் வந்து விட்டார் சாப்பாட்டுக்கு. வந்துட்டா மாமா, வரேன் வரேன். வந்துட்டார். போலாம் நீ.